புணர்ச்சி புணர்ச்சி பத்து. சுடற்பொற்குன்றை தோளா முத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரமன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை உடைப்பட்டு இருப்பது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தளத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனெம் பெருமான் என்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விரிப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னார் அமுதை அல்லூறு உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. அள்ளி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோடும் சொல்லி பரவும் நாமத்தானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லி கனியை தேனை பாலை விரையில் அமுதை அமுதின் சுவையை உள்ளி புணர்வது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டான் அம்மா இம்மாநிலம் முழுதும் திகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியே கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்ளின் ரோமம் சிலிப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. இணைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தடைத்து தடுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோயன் பொல்லாமணியை புணர்ந்தே. நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலு சிலுத்து புக்கு நிற்பது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே. தாதாய் மூவேழ் உலகுக்கும் தாயே நாயே தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் வேதாமணியே என்று என்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் தனைவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதனைவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே. பாத பூப்போதனைவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியை புணர்ந்தே. சிவா திருச்சிற்றம்பலம்.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.